කරුණාකර වාඩි වෙන්න. වාඩි වෙන්න කරුණාකර. කරුණාකර වාඩි වෙන්න.
කතානායකතුමා මට මිනිත්තුවක කාලයක් ලබා දෙන්න.
ඔබතුමාලා මේ කිසි ඔබතුමා හර්ෂණ රාජකරුණ මන්ත්‍රීතුමාට මම පැහැදිලිවම උදේ ආවට පස්සේ ලබා දුන්නා එතුමාගේ තියෙන කාරණාව පැහැදිලි කරන්න. එතුමාට ගරු මන්ත්‍රීතුමාලා,
ගරු කතානායකතුමනි, මට අවස්ථාව දෙන්න මිනිත්තුවක කාලයක්.
ගරු මන්ත්‍රීතුමාලා ඉඳ ගන්න. මතක තියාගන්න ගරු මන්ත්‍රීතුමාලා. හර්ෂණ රාජකරුණ මන්ත්‍රී
ஜனாதிபதி நிதியத்தின் புலமை பரிசில் பெற்று வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை மேற்கொண்டது தொடர்பில் ஹர்ஷன ராஜகருணாவுக்கு விளக்குவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட போது அவர் குறித்த விடயத்திற்கு அப்பால் சென்று கருத்து தெரிவித்ததை அடுத்து சபாநாயகர் அவரை நிறுத்தியதால் நாடாளுமன்றில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. நாடாளுமன்றில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுந்து நின்று நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல முடியாத வகையில் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தியதோடு சபாநாயகருக்கும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதேவேளை ஹர்ஷன ராஜகருணாவுக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு தொடர்ந்தும் கூச்சலிட்டு குழப்பம் ஏற்படுத்தினர். அதன்போது சபாநாயகர் கடும் தொனியில் பேசியும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூச்சல் குழப்பத்தை நிறுத்தவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எழுந்து நின்று விளக்கம் தெரிவித்த போதும் சபாநாயகர் அவரை பேச விடாமல் தடுத்து நிறுத்தினார். தொடர்ந்து கூச்சல் குழப்பத்தின் மத்தியில் சபை நடவடிக்கை முன்கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் சபாநாயகர் பிரதி சபாநாயகருக்கு சபையை பாரப்படுத்திவிட்டு வெளியேறிச் சென்றார்.
සභාපති ධුරයෙන් ඉල්ලා අස්වීම සම්බන්ධවයි. ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුවේ දසවෙනි සැසිවාරයේ රාජ්‍ය ගිණුම්කාරක සභාවේ සභාපතිවරයා ලෙස මා මෙතෙක් රාජකාරි කළ අතර එහි වගකීම හැකි උපරිම ආකාරයෙන් ඉටු කළ බව මා විශ්වාස කරමි. වර්තමාන ආණ්ඩුව කෝපා කමිටුවේ සභාපති ධුරය විපක්ෂ
දුන්නා තව නෑ නෑ. ඔබතුමාලා කරුණාකර වාඩි වෙන්න. කරුණාකර වාඩි වෙන්න.
ගරු කතානායකතුමා,
කරුණාකර විනයක් ඇති හැසිරෙන්නකෝ ගරු මන්ත්‍රීතුමන්ලා. මොනවද මේ පොඩි උන් කෑ ගහනවා වගේ කෑ ගහන්නේ මෙතන? කොච්චර අශෝභනද? කොච්චර අශෝභනද? කරුණාකර වාඩි වෙන්න. වාඩි වෙන්න කරුණාකර. කරුණාකර වාඩි වෙන්න.
කතානායකතුමා මට මිනිත්තුවක කාලයක් ලබා දෙන්න.
ඔබතුමාලා මේ කිසි ඔබතුමා හර්ෂණ රාජකරුණ මන්ත්‍රීතුමාට මම පැහැදිලිවම උදේ ආවට පස්සේ ලබා දුන්නා එතුමාගේ තියෙන කාරණාව පැහැදිලි කරන්න. එතුමාට.
ගරු මන්ත්‍රීතුමන්ලා,
ගරු කතානායකතුමනි, මට අවස්ථාව දෙන්න මිනිත්තුවක කාලයක්.
ගරු මන්ත්‍රීතුමන්ලා ඉඳ ගන්න.
அமர்ந்து கொள்ளுங்கள்.
ගරු කතානායකතුමනි, මට මිනිත්තුවක කාලයක්.
எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள்.
කරුණාකර
தயவு செய்து அமர்ந்து கொள்ளுங்கள். ஒழுக்கம் உள்ளவர்களை போன்று நடந்து கொள்ளுங்கள். சிறு பிள்ளைகளை போன்று ஏன் கூக்குரல் இருக்கின்றீர்கள்? மிகவும் மோசமாக இருக்கின்றது. அமர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள். ஹர்ஷன் ராஜகருணா அவர்களுக்கு நான் வாய்ப்பு வழங்கினேன். அவருக்கு இல்லை, அவரும் தவறு இழைத்தார். அவர் வேறு வேறு ஆட்களின் பெயர்களை அவர் இங்கு குறிப்பிட முடியாது. அவருக்கு அவ்வாறு பேசுவதற்கு சிறப்புரிமை இல்லை. வேறு உறுப்பினர்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், அமர்ந்து கொள்ளுங்கள், அமர்ந்து கொள்ளுங்கள்.
මතක තියාගන්න හර්ෂණ
ஹர்ஷன ராஜகருணா உறுப்பினருக்கு தனிப்பட்ட விளக்கம் அளிப்பதற்கு மாத்திரம் நான் வாய்ப்பளித்தேன். அவருக்கு ஏற்புடைய விடயத்தை மாத்திரம் தான் பேச வேண்டும். அதற்கு பதிலாக வேறு ஆட்களின் பெயர்களையும் அவர் குறிப்பிட்டார். எனவே சம்பந்தப்பட்ட தரப்பினர்கள் அதற்காக எழுந்திருப்பது தவறல்ல. அமர்ந்து கொள்ளுங்கள். குரு அரவிந்த் சென்ராத் அவர்கள் அரசாங்க கணக்குகள் குழு பதவியில் இருந்து நான் பதவியை விலகின்றேன். அமர்ந்து கொள்ளுங்கள், அமர்ந்து கொள்ளுங்கள், அமர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் நான் கூறுவதை கேட்க வேண்டும். அனைவரும் எழும்புவதனால் எதுவும் நடக்கப் போவதில்லை. இந்த சபையை இவ்வாறு நான் நடத்த முடியாது. தயவு செய்து அமர்ந்து கொள்ளுங்கள், அமர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு எழுந்திருப்பதன் மூலம் நான் யாருக்கும் வேண்டும் அளிக்க மாட்டேன். எத்தனை பேர் எழுந்திருக்கின்றீர்கள்? யாருக்கும் வாய்ப்பு அளிக்க மாட்டேன். அவ்வாறு முடியாது. இதற்கு வாய்ப்பு அளித்தவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன். அதன் உறுப்பினராக நான் அர்ப்பணம் செயல்படுவேன் என்பதை நான் அறிய தருகின்றேன். நன்றி.
ගරු මන්ත්‍රීතුමාලා හර්ෂණ රාජකරුණ මන්ත්‍රීතුමා මට
ஹர்ஷன ராஜகருணா உறுப்பினர்கள் எனக்கு தந்த கடிதத்தில் அந்த பெயர்கள் இருக்கவில்லை. ஆனாலும் அவர் என்ன செய்தார்? தமது வாய்ப்பை முறைகேடாக பயன்படுத்தி இவ்வாறான விடயங்களை கூறினார். இது முற்றிலும் தவறானது. இதுதான் நீங்கள் தந்த அறிவித்தல். நீங்கள் வழங்கிய தாள் தான் இங்கு இருக்கின்றது. நீங்கள் இதனைத்தான் வாசித்திருக்க வேண்டும். நீங்கள் மோசமாக நடந்து கொண்டீர்கள். நீங்கள் பெயர்களை குறிப்பிட்டீர்கள், அது தவறானது. உங்களின் தனிப்பட்ட விளக்கத்தை மாத்திரம்தான் கூறியிருக்க வேண்டும். நீங்கள் மிகவும் சந்தர்ப்பத்தை மோசமாக பயன்படுத்தினீர்கள். அமர்ந்து கொள்ளுங்கள், முடியாது. தினப்பணிகளின் போது அறிவித்தல். கௌரவ கே காதர் மஸ்தான், கௌரவ கே காதர் மஸ்தான், கௌரவ காதர் மஸ்தான் அவர்கள்.
அவர்களே, நான் இலங்கை வசதிகள் முகாமைத்துவ நிர்வாகம் கூட்டிணைத்தல் எனும் சட்ட மூலத்தை சமர்ப்பிக்கிறேன்.
යෝජනාව ස්ථිර කළ යුතුයි. ප්‍රධාන වැඩ කටයුතු අද දින න්‍යාය පත්‍රයේ විෂය අංක 1 1 සිට 3 දක්වා.
இன்றைய தினப்பணிகளின் 1 முதல் ஒழுங்கு வினா என்ன? எதிர்கட்சி தலைவர், எனது ஒழுங்கு வினாவை தடையின்றி சமர்ப்பிக்க வாய்ப்பளியுங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, குறிப்பாக அரச தரப்பினர் ஆளும் தரப்பினருக்கு விளக்கமளிக்க வாய்ப்பு வழங்கும் போது அதற்கு சமமான வாய்ப்பு எதிர்கட்சிக்கும் வழங்கப்பட வேண்டும். நான் நிறைவு செய்யவில்லை, அது ஒழுங்கு வினாவில்லை. ராஜகருணா அவர்களுக்கு எதிர்கட்சி அதற்கு ஹர்ஷன ராஜகருணா அவர்களுக்கு ராஜகருணா உங்களுக்கு நான் பதில் எனக்கு வாய்ப்பை தாருங்கள். ராஜகருணா அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு வழங்கப்பட்ட போதிலும் அது சம்பந்தமான விடயங்களை பேசுவதில்லை. தவறானது. எதிர்கட்சி தலைவராக தவறானது. ராஜகருணா அவர்கள் காலையில் வந்து நல்ல நோக்கத்தோடு நான் அவரை அந்த விடயத்தை நான் அதற்காக பேசுவதற்கு வாய்ப்பை வழங்கினேன். இதில் எந்த பேரும் இல்லை. கௌரவ அவர்களே தெளிவாக கூறினேன். இதில் உள்ளதை வாசிக்குமாறு கூறினேன். அவர் தவறாக நடந்து கொண்டார்.
பிரேரணை முன்னறிவித்தவர்கள் 1 முதல் 3 வரையான விடயங்கள் இலங்கை மின்சார சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு, அதே போன்று புகையிலை வரி சட்டத்தின் கீழான கட்டளைகள் அங்கீகரிப்பதற்காக தேயிலை ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகளை அங்கீகரிப்பதற்கு எரிசக்தி அமைச்சர், கௌரவ சபை முதல்வர். இன்றைய நிகழ்ச்சியின் விடயம் 1 முதல் 3 வரை இலங்கை மின்சார சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு.